ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா lunch combo தான். அதுக்கு ஒயிட் ரைஸ், தக்காளி சம்பல், அப்புறம் சிக்கன் குழம்பு. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்க போனால் lunch combo தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அடுப்பில் வந்து ரைஸ் வந்து களைஞ்சு வேக வைக்க வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் வந்து சிக்கன் குழம்பு, இன்னொரு அடுப்பில் தக்காளி சம்பல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாத்திரம் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி சம்பல் வைக்கிறதுக்கும் பாத்திரம் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். இதுக்கிடையில் இந்த வெங்காயத்தை நல்லா கிண்டிடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரணும் கொஞ்சம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூளை எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். காரம் நல்லா பிடிக்கும்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் தூளை நல்லா எண்ணெயில் வந்து வதக்கியாச்சு. இப்போ ஒரு 6 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இது தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகி வெங்காயம் தக்காளி ஒன்றா சேர்ந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம குக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுடைய தக்காளி சம்பல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இதில் வந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சிச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் எடுத்ததை விட கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். அதுக்கடையில் சோறு வந்து வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். சோறு வந்து வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிச்சிடலாம். இப்போ சோறை வந்து வடிச்சிட்டேன். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே அடுப்பில் வந்து சிம் ஃப்ளேம், ரொம்ப அடுப்பை கம்மி பண்ணி வச்சு ஒரு அடுப்பை 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இப்படி வைக்கும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து இதாயிரும். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மசிச்சு விட்டாச்சு. பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்றா சேர்ந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். சிக்கனை நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு. அது கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம கறி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி சம்பளையும் நம்ம வந்து திறந்து ஒரு தடவை கிண்டி விட்டுறலாம். இப்போ இது தண்ணிலாம் நல்லா வற்றி வரட்டும். இப்போ சிக்கனும் நல்லா எண்ணெயில் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட கறி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கறி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது டீஸ்பூனால் நான் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மசாலா சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போய் எண்ணெய் வந்து பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட லாஸ்ட்டாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 2 விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வைக்கணும். இப்போ இது ஒரு 2 விசில் வந்து வேகட்டும். அதுக்கடையில் நம்ம தக்காளி சம்பலும் நல்லா வற்றி வந்திருக்கு. இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ சோறு வந்து தண்ணி இல்லாமல் எல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இந்த ஸ்டேஜ்லேயே போதும்னா நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம வற்ற வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வந்து வைக்கணும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சிடலாம்.
நமக்கு தக்காளி சம்பல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சோறு ரெடி, தக்காளி சம்பல் ரெடி. இன்னும் சிக்கன் குழம்பு மட்டும் 2 விசில் வந்தால் அதுவும் ரெடி ஆயிடும். 2 விசில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குக்கர் வந்து 2 விசில் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. ஒயிட் ரைஸ், chicken குழம்பு, அப்புறம் தக்காளி சம்பல். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் lunch combo. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.